Team commander.
Sharmilan.
எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
8 வருஷம் லீக்கலுக்கு அளவு அங்கே உள்ளூர் சுவிட்ச் போட்டால் வேகமாக சுற்றும்.
நீங்க எந்த பிரிவு?
Shrapnel and mines guests and colleagues.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mugamalaiயில் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், யுத்த காலங்களில் வடபகுதியில், அதாவது போர் நடந்த இடங்களில் அதிக அளவிலான கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டிருந்தது. ஸோ அது யுத்தம் முடிந்த பிறகு அதனை அகற்றுவதற்கு நிறைய நிறுவனங்கள் முன் வந்திருந்தாங்க. அந்த வகையில் HALO Trust என்ற நிறுவனம் கன்னி வெடிகளை அகற்றின பிரிவில் வேலை செய்தவர்களுக்கான ஒரு கௌரவிப்பு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். HALO Trust, okay, இதுதான் அந்த இடம். பாருங்க, 2 4 6 7 நாடுகள் இதில் சேர்ந்து தான் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. The HALO Trust மனிதாபிமான கன்னிவெடி அகற்றல். முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவேற்புக்காக 2 யானைகள், விளக்குகள், கும்பம், தாமரை எல்லாம் வச்சு வித்தியாசமாக அழகுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் நிகழ்வு நடக்க போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அகழ்ந்தெடுக்கப்பட்ட கன்னி வெடிகள் மற்றும் ஏனைய வெடிப்பொருட்களை இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். கன்னி வெடி அகற்றும் இடத்துல போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அபாயகரமான போர்டு போடப்பட்டிருக்கும். ஓகே, ஹலோ ட்ரஸ்டினுடைய வேலை திட்டங்களை இந்த இடத்துல காட்சி பலகையாக வச்சிருக்கிறாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான வெடிப்பொருட்கள் இருக்குது, கிபீர் இருக்குது, செல் இருக்குது. இந்த இதுதான் தமிழன் குண்டு, அந்த பச்சையாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சது அது சரியாக தெரியலை. இங்கால பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கன்னி வெடிகளாக இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முதலுதவி செய்யும் போது அதுக்கு பயன்படுத்தக்கூடிய சகல பொருட்களும் வச்சிருக்கிறாங்க.
இதில் சித்திரங்கள் வரையப்பட்டிருக்குது. இந்த கன்னி வெடி அகற்றல் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சித்திர போட்டி இது வச்சாங்களோ தெரியலை. ஆனால் எல்லா சித்திரங்களும் இதில் காணப்படுது.
இதெல்லாம் அதுக்கு பயன்படுத்துகிற உபகரணங்கள்.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னி வெடி அகற்றுவதற்கு பயன்படுத்துகிற பிரதான இந்த டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க, உபகரணங்கள்லாம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன குழி மாதிரி வெட்ட வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன டூல்கள் தான் ரொம்ப கவனமாக வேலை செய்யணும். வெடியெல்லாம் வெட்டிச்சால் அந்த இடத்துல இப்படி உயிராபத்தும் நடந்திருக்குது இங்கே. இது கட்டாயம் போட வேண்டியது முகப்புக்கு. இந்த மாதிரி தான் அந்த அகற்றும் இடம் காணப்படும்.
இப்படி தான் இந்த இது போட்டு தான் வேலை செய்வீங்க.
கன்னி வெடி அகற்றுவங்க போடுறாங்க அந்த பாதுகாப்பு கவசம், அதுகளை போட்டுட்டு நிற்கிறாங்க இந்த இடத்துல. ஒரு அக்காவும் நிற்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே அடுத்த பக்கம் கன்னி வெடி அகற்றும் போது பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் எல்லாம் கிட்ட எடுத்து காட்டுறோம், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி தான் காணப்படுது.
இதுக்கு என்ன பேர் என்ன சொல்கிறது?
இதுதான் ஷிஃப்டர்.
சிப்டர்.
ஷிஃப்டர்.
உள்ளே வந்து எடுக்கலாம் வந்து. இது என்ன மண்ணை அரிச்சிட்டு போகிறது.
மண்ணை அரிக்கிறது.
ஆஹா. இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் வேலை செய்வீங்கண்ணே?
நான் வந்து 8 வருஷமாக வேலை செய்கிறேன்.
8 வருஷமா? ம்.
ஓ, ஆபத்தான தொழில் தான்.
ஆபத்தான தொழில், ஆனால் அதுக்கு சேஃப்டிலாம் இருக்குமே.
சேஃப்டியாக இருந்தால்.
ம். நீங்கள் என்ன பிரிவில் வேலை செய்வீங்க இதை?
நாங்கள்
அப்படின்னா ஆப்ரேட்டர்.
ஆப்ரேட்டர், வாகனத்துக்கு ஆப்ரேட்டர்.
நீங்கள்?
ஆப்ரேட்டர்.
நீங்களும் அதுதான். எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
8.5 வருஷம்.
நீங்கள் எந்த பிரிவில் வேலை செய்றீங்க?
நாங்கள் ஆப்ரேட்டர், வாகனம் ஜேசிபி
ஆப்ரேட்டர். ஓ, இது என்ன பெரிய ஜேசிபி?
எக்ஸ்பர்ட், ஜேசிபி கம்பெனி எக்ஸ்பர்ட்னு சொல்கிறது தான். இது வந்து இப்போ நாங்கள் எங்களை இப்போ பெட்டையில் வந்து இப்போ நாங்கள் mines உள்ள இடத்துக்கு பூமாவை தள்ளணும். இப்போ இப்படி வெட்டி எடுத்தோன்னு சொன்னால் உள்ளுக்கு வச்சு படிக்குமன்ற காரணத்தால் இப்படி வைக்கிறது. எப்படி இருந்தால் எங்களுக்கு அந்த கிளியட்டை வச்சு பாதுகாப்பான முறையில் அப்படியே கீழாலம் தோண்டி எடுக்கிறது.
இப்படி ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்திருக்கா நீங்கள் வேலை செய்யும் போது?
இல்லை இல்லை, வேணா நாங்கள் அது இந்த இப்போ ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வெட்டி போட்டு தானே போவோம்.
அப்படி ஒன்று
இப்போ ரோட்டுக்கரைன்னா ரோட்டுக்கரை வந்து கிளியர் இருக்க கணக்கு அந்த mines இல்லாத இடத்துல வெட்டி தான் வந்து கீழே கொண்டு போகிறது.
இது பழமையாக இருக்கிற பேக்கோண்டு சேப்பா இல்லாட்டி வேறு?
ஓ, பலமாக இருக்கு. ஜேசிபி தான்.
இது வந்து கண்ணாடி சேஃப்டிக்காக நாங்கள் வந்து
ஆமாம், கண்ணாடி. அது கண்ணாடி, இது தகரம் ஃபுல்லாக. இது வந்து நெட்டு எல்லா வாகனத்துக்கும் இருக்குது. இதுக்கு வந்து பெலப்பா வச்சிருக்காங்க. இந்த பெரிய இதெல்லாம் நம்ம படிக்கக்கூடாது. இது வந்து இப்போ இதை கல்லி இந்த இது வந்து சுத்தும் ரப்பர் மாதிரி இருக்கும்.
இது ரப்பர் மாதிரி தான்
இது வந்து போய் சுத்த மண் இதுகளுக்கெல்லாம் வந்து போய் லீக்களுக்கு விழும். அங்கே உள்ளுக்கு சுவிட்ச் போட்டால் போகுமா சுத்தும். இதுகளுக்கெல்லாம் மண்ணுகள் வரும். உள்ளுக்கு mines கஞ்சல்கள் தடிகள் உள்ளுக்கே கிடக்கும்.
ஐட்டமும் உள்ளுக்கே இருக்கும். அதை நாங்கள் திரும்ப ஒரு இடத்துல அடுக்கி போட்டு அதை பிரேக் பண்ணுவாங்க.
அதோட அதில் பெட்டியை பைப் வைக்கிறது, பைப்புக்கு ஓட்டி தான் அதை மற்றாக்கள் வந்து ரேக் பண்ணுறது.
இதுவும் வெஸ்ட் ஆயில் பக்கெட் தான், அதுவும் வெஸ்ட் ஆயில்.
அது மிக்சர் தான்.
உங்களுக்கு.
கன்னிபிடி அகற்றும் போது பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள் மற்றும் அதன் பகுதிகள் வச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குப்பை வராண்டி மாதிரி காணப்படுற ஒரு வகையான டூல்ஸ் வந்து. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நாங்கள் பார்க்குறது போல்
தமிழன் குண்டு சொல்கிறது, தமிழன் குண்டு சொல்கிறது
செல் இருக்குது, இங்கால கிபீர் இருக்குது,
உங்களுக்கு தெரியுமா?
அடுத்து குண்டு இருக்குது. இந்த பச்சையாக இருக்கிறதுக்கு சரியாக பேர் தெரியலை, யாருக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க.
தெரியும்.
இதெல்லாம் கன்னி வெடி இங்கால
இப்போ இதெல்லாம் செயலில் இருந்திருக்கா? ஓ,
பாருங்க எப்படி இருக்குதுன்றலாம். ஓகே, இதெல்லாம் கன்னி வெடிகள் வகை வகையாக இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலேருந்து கொள்வனம் செய்திருப்பாங்க போல். விழாவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். இதுதான் அந்த 10 வருடங்கள் பூர்த்தி செய்தவங்களுக்கான பதக்கம். எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக இருக்கிறாங்க இன்றைக்கு. Media unit. இன்றைய நிகழ்வை சிறப்பிப்பதற்காக விருந்தினர்கள் வந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது ஒரு இராணுவ வீரர் வந்திருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இதுதான் ஹாலோ ட்ரஸ்டினுடைய நிர்வாகின்னு நினைக்கிறேன். மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இன்னொருத்தரும் பாரார், பேர் தெரியல. அடுத்தது kilinochchi மாவட்ட செயலகத்தினுடைய அரசாங்க அதிபர் வந்திருக்கிறார். அடுத்தது ஓகே, வடமாகாண ஆளுநர். ஓகே, எல்லாருமே வந்துட்டாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேண்ட் வாத்தியத்துடன் நிகழ்ச்சி நடக்க இருக்கும் இடத்திற்கு ஒரு ஊர்வலமாக போகிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. எல்லாருக்கும் மாலை அணிவிக்கப்பட்டு சகல மரியாதைகளுடன் சிறப்பான ஒழுங்குகள் நடந்து கொண்டிருக்குது.
Good morning, everybody. A warm welcome to you all. Thank you. Attention. Band roll, 1, 2.
பளை மத்திய கல்லூரி மாணவிகளுடைய பேண்ட் வாத்தியம் முழங்க விருந்தினர்கள் அழைத்து வர்றதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க.
அழைத்து வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. This
Tamil கலாச்சாரப்படி பொட்டு வைத்து விருந்தினர்கள் அழைத்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு நடக்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு ட்ரெயின் போகுது, அழகாக இருக்கு பார்க்கும்போது.
By the Silent College. This vibrant and dignified welcome is a reflection of our deep appreciation and it is indeed our honor to all of them in such a meaningful way. அன்பான வரவேற்பை அளித்த பளை மத்திய கல்லூரியின் திறமையான பெண்கள் பேண்ட் வாத்திய குழுவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாம் இப்போது
குத்துவிளக்கேற்றும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. கன்னி வெடி அகற்ற அந்த பிரதேசத்தினுடைய மெப்பை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல வித்தியாசமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின் கம்பங்கள் இருக்குது. இந்த நீல நிறமாக காணப்பட்டிருக்கிறது குளம்னு நினைக்கிறேன். அடுத்தது அந்த ஜேசிபி இயந்திரங்கள், அடுத்தது அகற்றப்பட்ட இடங்களை தனியாக காட்டுவதற்கான சில குறியீடுகள், இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சிவப்பு வளையங்கள் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கிற இடங்கள்னு நினைக்கிறேன்.
Of the Northern Province, government agent,
மற்றது இதுக்குள்ள கன்னி வெடி இந்த அகற்றப்பட்ட இடங்களை தனிப்பட்ட முறையில் காட்டியிருக்காங்க.
Brigade Commander, distinguished guests and colleagues from the Mine Action Sector, and representatives from all of our development partners as well. And particularly to our representative at this point, I will do a more formal welcome speech as part of the procedure as we advance.
கன்னிவெடி அகற்றப்பட்ட இடங்களை குறிக்க ஒரு மெப்ப ஒன்று போட்டு அதுக்குரிய விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் கன்னி வெடிகள் எந்த ஏரியாவில் அதிக அளவில் காணப்பட்டது, இன்னும் எவ்வளோ ஏரியா எடுக்க இருக்குது என்பது தொடர்பான ஒரு விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அகழ்ந்தெடுக்கப்பட்ட கன்னி வெடிகள் மற்றும் ஏனைய வெடிப்பொருட்களை பார்வையிடுவதற்காக வந்திருக்க விருந்தினர்கள் சென்று கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
So what we have here is clearly because of the risk associated with clearing mines and explosives, major trauma kits, which are extensively equipped for dealing with trauma injuries.
இந்த இடத்துல முதலுதவிக்குரிய எல்லா பொருட்களும் வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
We have the minor injury kits which HALO staff in location.
இந்த HALO Trust நிறுவன பணியாளர்களை கௌரவிக்கின்ற நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை mugamalai மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Therefore, the responsibility for ensuring that we regularly test our staff in hazmat procedures and their medical training with refreshers and other testing is a constant, and that is led by the Chief Medical Officer, Dr.
I am thanking everyone to today coming here, want welcoming them from the heart of Mugamalai people and thanking you first.
Sue. Moving on to the next slide, we have a display of some of the variety operating that they know that they understand the threats they're dealing with and how to approach those as well.
எங்களுடைய பிரதேசமானது 2000 ஆண்டும் அதற்கு முன்னர் 96ஆம் ஆண்டும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் முற்றுமுழுதாக வெளியேறியிருந்தோம். அதன் பின்னர் இந்த இடம் யுத்த சூனிய பிரதேசமாக நாங்கள் மீளவும் 2012ஆம் ஆண்டு கால பகுதியிலே Kilali, Mugamalai, Ittavil, Vembadugani என்ற பகுதிகளிலே மீள்குடியமர்வுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தோம்.
We were also able to use some of the explosive ordnance risk education work that we
Of the war.
நாங்கள் இடம்பெயர்ந்து வன்னியிலும் ஏனைய இடங்களிலும் உறவினர் நண்பர்கள் வீடுகளிலே நெருக்கடிகளுடன் வாழ்ந்து வந்த நிலையில் எங்களது பகுதிகள் கன்னிவெடிகளால் முற்றுமுழுதாக சூழப்பட்ட இடமாக இருந்தது.
do to be supported by the teams, both in terms of liaison.
இந்த பகுதியிலே மீள்குடியேற்றத்துக்கு வந்த பொழுது HALO Trust நிறுவனத்தினுடைய கன்னிவெடி ஏற்றும் பணி இங்கே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் இந்த இடத்திலே பரம்பரையாக வாழ்ந்து வந்த பூமி எங்களுக்கு அந்த இடங்களிலே சுதந்திரமாக நடமாடுவதற்கான வாய்ப்புகள் எவையும் கிடைக்கவில்லை. ஆனால் எங்களை இந்த HALO Trust நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் அழைத்து எங்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் நடமாடுமாறும் அந்த வகையிலே நாங்கள் கன்னிவெடி அகற்றப்பட்ட பகுதிகளிலே கட்டம் கட்டமாக குடியமர்த்தப்பட்டு இன்று ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றோம். இந்த உன்னதமான பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற HALO Trust மனிதநேய பணியாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பச்சிலப்பள்ளி பிரதேச மக்கள் சார்பாக மனம் நிறைந்த நன்றிகளும் பாராட்டுகளையும் நாங்கள் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
At this time, I'm going to thanking you. Mines.
இரண்டு பணியாளர்கள் இங்கே தங்களது உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். அந்த குடும்பத்துக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We are
இங்கே அநேகமான பணியாளர்கள் இந்த கன்னிவெடி அகற்றுகின்ற புனித பணியிலே அங்கங்களை இழந்திருக்கின்றார்கள். அவர்களும் ஆரோக்கியமாக எதிர்காலத்திலே தங்களது குடும்ப வாழ்வாதாரத்துக்காக செயற்படுவதற்கு இறைவன் அருள்புரிய வேண்டும் என்று இந்த வேளையில் நாங்கள் வேண்டிக் கொண்டு, தொடர்ந்து இந்த உயிர் காக்கும் பணியிலே எங்களோடு சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த உறவுகளுக்கு இந்த இடத்திலே இவர்களால் இந்த பாராட்டு நிகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்பது உண்மையிலேயே ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகின்றது.
Operation Manager of MAC, joined with our International Fleet and Logistic Manager, Mr. Vibishanda. They will all take part in the presenting service badges to the staff members who have served more than 10 years with unwavering dedication and commitment. As the badges are being awarded, I am privileged to read out the names and positions to these exceptional individuals.
அதற்கு எங்களுடைய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த HALO Trust நிறுவனத்துக்கு நிதி வழங்குகின்ற நிதியாளர்களுக்கான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
People who completed 20 years above services: Rajadurai Sridharan, Survey Officer; Govindarasa Suresh Kumar, Sub-Unit Commander; Francis Human, Unit Commander; Kanakaiah Pradeepan, Task Supervisor; Tyagaraja Pradeepan, Team Commander; Murugesu Ravindran, Team Commander; Kandasamy Padmanathan, Driver Class 3; Steve Rahulanathan, Sub-Unit Commander; John Darwin, Sub-Unit Commander; John Knight, Captain, Task Supervisor; Donald Robinson, Sub-Unit Commander; Ratnam Sri Operator Class 2; Kandasamy Suresh Kumar, Task Supervisor; Selvaraj Selvakumar, Task Supervisor;
பகுதிகளிலே இன்னும் கன்னி வெடி அகற்றும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முழுமையாக அதை அகற்றும் வரைக்கும் தங்களாலான நிதி உதவியை வழங்கி எங்களை உரிய இடங்களிலே குடியமற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருமாறு மிக வினயமாக வேண்டியிருக்கின்றோம். இதே போல இவர்கள் வெறுமனவே கன்னி வெடி அகற்றும் பணி அல்லாமல் கன்னிவெடி விழிப்புணர்வு செயற்பாடுகள், பாடசாலை மாணவர்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்குகள், கன்னிவெடிகளை காட்சிப்படுத்தி மக்களை வெடிபொருள் அபாயத்திலிருந்து பாதுகாத்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். இவர்களது பணி தொடர வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு வேண்டுதலாக இருக்கின்றது.
And
Murugesu Nagadeepan, Training Manager; Sivarasa Sasitharan, QA Officer; Antonydas Philip
மீண்டும் ஒரு தடவை இந்த HALO Trust மனிதநேய பணியாளர்களுக்கு எங்களுடைய மக்கள் சார்பாக மன நிறைந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வழங்கி இந்த சந்தர்ப்பத்தை தந்த இந்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
and 10 years; Thuraisingam Nirojan, Deputy Unit Commander; Yogarasa Kobiraj, Task Supervisor; Kanagapathi Dasikaran, Team Commander; Steve McQueen, Arumaithurai Dineshkumar, Subramaniam Ragulan, Mariyadas Joganath, Nagendran Jayaruban, Jeganathan Niruban, Sebastian Vinod சக்கு HALO Trust சார்பான அன்பளிப்பு ஒன்று வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
Okay, இவர்களை கௌரவிக்கும் முகமாக 10 வருடம் மற்றும் 20 வருடங்களை பூர்த்தி செய்தவர்களுக்கான இந்த பதக்கம் வழங்கும் நிகழ்வு இவ்வாறு தான் நடந்து கொண்டிருக்குது.
இதை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருப்பவர் பச்சிலைப்பளை பிரதேச செயலகர் திரு ஜெயசீலன் அவர்கள். பரிசினை வழங்கி கௌரவித்த
ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களே, ப்ரோக்ராம் மேனேஜர் HALO Trust, சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இந்த எங்களுடைய நாட்டிலே 30 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்ற போரிலே அதன் பின்னராக மக்களை தங்களுடைய சொந்த இடத்துக்கு மீள்குடியேற்றுவதற்காக இந்த மனிதாபிமான கன்னி வெடியை அகற்றல் என்ற பணியிலே ஈடுபட்ட உங்களுடைய சேவை காலம் 20 வருடத்துக்கு மேற்பட்டவர்கள், 10 வருடத்துக்கு மேற்பட்டவர்கள் என உங்களை இன்று கௌரவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த கௌரவிப்பை பெற்றுக்கொண்ட உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். எங்களுடைய kilinochchi மாவட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நீங்கள் கூடுதலானவர்கள் kilinochchi மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேற்பட்ட காலத்தில் நடைபெற்ற போரிலே மாவட்டத்திலே பல்வேறு பிரதேசங்கள் இந்த கன்னி வெடியினாலே பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக இருந்திருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு போர் முடிவுக்கு வந்த பின்னர் தற்போது வரை கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் இந்த கன்னி வெடியகற்றல் நடைபெற்று தற்போது எங்களுடைய மாவட்டத்திலே அன்னளவாக 50,000 குடும்பங்கள், அதாவது 1,50,000 பேர் மீள்குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு 35 குடும்பங்கள் அன்னளவாக 100 பேர் வரை தான் மீள்குடிய அமர்த்த வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் உங்களுடைய பணி காரணமாக அவர்களும் இன்னும் விரைவிலே, இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே இந்த பிரதேசத்திலே அவர்களுடைய மீள்குடியேற்றம் நிச்சயமாக நிறைவு பெறும். அந்த வகையிலே உண்மையாகவே உங்களுடைய இந்த மகத்தான பணிக்காக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களால் தான் நான் நினைக்கின்றேன் மிக விரைவாக நாங்கள் இந்த மீள்குடியேற்றத்தை மாவட்டத்திலே செய்ய முடிந்திருக்கின்றது. அந்த வகையிலே உங்கள் எல்லோருக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு உண்மையாகவே உங்களுடைய பணி மிகவும் சவாலானது. குறிப்பிட்ட மாதிரி சில பேர் இந்த கனி வெடி அகற்றுகின்ற போது உங்களுடைய சில சக உறுப்பினர்கள் உயிரிழந்திருக்கலாம், சில பேர் தங்களுடைய அங்கங்களை இழந்திருப்பார்கள், சில பேர் காயப்பட்டிருக்கலாம். இந்த உங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த பணியை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். அதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய மாவட்டத்திலே மீள்குடியேற்றத்தை கிட்டத்தட்ட நிறைவு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற வகையிலே எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நிச்சயமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்ததாக நம்முடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த பணியாளர்களோட நான் வேலை செய்தது எனக்கு பெருமையாக இருக்கிறது. உங்களோட வேலை செய்தது அந்த காலங்கள் 4 மாவட்டங்களிலும் நான் இந்த டிமைனிங் சம்பந்தமான வேலையில் அந்த பணியாற்றிய நிறுவனங்களோடு வேலை செய்திருக்கிறேன். அது அந்த வகையிலே நாங்கள் பிறகு நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பொழுதும் அந்த காணிகள் இராணுவத்தினரால் விடுகின்ற பொழுதும் அந்த இடங்களிலே கூட இராணுவத்தினாலே கையளிக்கப்பட்ட இடங்களில் கூட சில அவசர தேவைகள் இருக்கின்ற பொழுது HALO Trust தான் எங்களுக்கு கை கொடுத்தது. அவை அந்த வகையில் இதில் கலந்து கொண்டிருந்த உங்களுக்கு நாங்கள் நமது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். உண்மையில் நீங்கள் செய்த அளப்பரியது உங்களுடைய தியாகங்கள் உண்மையில் ஒரு மிக அளப்பரிய தியாகங்களை செய்திருக்கிறீர்கள். உங்களால் தான் இந்த பகுதிகள், இந்த மீள்குடியேற்ற பகுதிகள் விரைவாக மீள்குடியேற்றம் நடந்ததுக்கும் மற்றது இந்த பகுதிகளிலே மக்கள் மீள்குடியேறுவதற்கும் நீங்கள் தான் முக்கியமான காரணமானவர்கள். அவை அந்த வகையிலே நீங்கள் இதிலே கனவேர் 20 வருஷத்துக்கு மேலாக பணியாற்றி இருக்கிறீர்கள். அவை உங்களை அனைவருக்கும் எனது பாராட்டுதல்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மற்ற உங்கள் பணியாளருக்கும் நமது பாராட்டுதல்களும் நன்றிகளும் நாங்கள் வைத்திருக்கிறார்கள். அவை அந்த நிறுவனம் ஏனைய நிறுவனங்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ற எங்களுடைய இந்த மாகாணத்திலே பல இந்த உங்களால் தான் இந்த வெற்றிகரமாக மக்கள் மீளக்கூடிய வேண்டியதாக இருந்தது.
கன்னிவெடி அகற்றும் போது உயிர் நீத்தவர்களுக்கான அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. இனி நாங்கள் கன்னிவெடி அகற்றும் இடத்தை பார்க்க போகிறோம். நேரடியாக போயிட்டு பார்க்க போகிறோம்.
இலங்கையில் நடந்த போர்க்காலத்தின் போது பதிக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் மற்றும் கன்னி வெடிகள் மக்கள் வாழ்க்கைக்கு பெரும் ஆபத்தாக இருந்து வந்தது. இந்த ஆபத்துக்களை முற்றிலும் நீக்க கடந்த 20 வருடங்களாக HALO Trust என்ற அமைப்பு பல இடங்களில் வெடிப்பொருட்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வந்தது. கடந்த வருடம் இந்த அமைப்பில் 20 வருடங்களுக்கும் மேல் மற்றும் 10 வருடங்களுக்கும் மேல் பணியாற்றிய ஊழியர்களுக்கு கௌரவிப்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வகையில் மாகாண ஆளுநர் மற்றும் உயர் இராணுவ அதிகாரி, அரச அதிபர்கள் என பலரும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்வின் போது இதுவரை 60,000க்கும் மேற்பட்ட வெடிப்பொருட்கள் அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. வெடிப்பொருட்கள் அகற்றப்பட்ட பகுதிகளில் தற்போது மீள்குடியமர்வு திட்டங்கள் செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இன்னும் சில பகுதிகள் கன்னிவெடிகள் இருப்பதாகவும் அதனை அகற்றும் பணிகள் தொடரும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த செய்தி நமது எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்விடம் உருவாகும் முயற்சியை பிரதிபலிக்கிறது. இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போது இங்கிருந்து அகற்றப்பட்ட சில கன்னிவெடிகள் மற்றும் ஏனைய வெடிபொருட்கள் காட்சியாக வைக்கப்பட்டிருந்தது. இதன் பிரதான நோக்கம் இன்னும் வெடிப்பொருட்கள் அகற்றப்படாத பல்வேறு இடங்கள் காணப்படுவதாகவும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வூட்டும் வகையில் இது இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இதில் காட்டப்பட்டது போல 60,000க்கும் மேற்பட்ட வெடிப்பொருட்கள் அகற்றப்பட்டு பாதுகாப்பாக தனிமைப்படுத்தப்பட்டது. இவை அனைத்தும் கடந்த பல வருடங்களாக நடைபெற்றது. இதை செய்த தொழிலாளர்கள் தன்னலமற்ற சேவையின் ஒரு சாட்சியாக இருக்கின்றார்கள். இன்று நாம் பாதுகாப்பாக வாழும் இந்த நிலங்கள் ஒரு காலத்தில் வெடிப்பொருட்கள் தங்கிய மரண மயானமான இடங்களாக இருந்தன. அந்த நிலங்களை மீட்டெடுத்து மக்கள் வாழும் இடங்களாக மாற்றியவர்கள் எமது கண்முன் தெரியாமல் பணியாற்றிய வீரர்கள், கன்னிவெடி அகற்றும் பணியாளர்களே. அவர்கள் தந்த தியாகமும் சேவையும் எப்போதும் நம் நினைவில் நிலைத்து நிற்கும். இதுவரை மேற்கொண்ட பணி வெற்றியாக இருந்தாலும் இன்னும் சில பகுதியில்தான் இந்த பயணம் முடிவடைய இருக்கிறது. அந்த பயணம் முழுமையடையும் வரை இந்த போராளிகள் இவ்வுலகத்தில் அமைதியின் வீரனாக திகழ்வார்கள். போருக்கு பிறகு அமைதியை மீட்டெடுத்த வீரர்கள் இவர்களே. கண்ணியமில்லாமல் மௌனமாக உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு அடி நிலத்தையும் பாதுகாப்பானதாக மாற்றியவர்கள் இவர்களே. இன்று மக்கள் மீண்டும் வாழும் இந்த நிலங்களின் அடிப்படையில் அவர்களின் சுவடுகள் நிலவிக்கொண்டே இருக்கிறது. போரின் நிறைவுக்கு பின் இன்னும் ஓர் பெரும் போராட்டம் இருந்தது. அது வெடிப்பொருட்களுடன் அல்ல, நம் எதிர்காலம் மீதான நம்பிக்கை. நம்பிக்கையின் நாயகர்களே இந்த ஊழியர்கள். இன்று இந்த காணொளி ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் இவர்களுடைய பணி தொடரும். அமைதிக்கு பின்னே இருப்பது கண்ணியமற்ற வீரத்தின் கதை.